Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து மீனா கிட்ட, நீ உன் தம்பி சத்யாவோட பிறந்த நாளைக்கு கண்டிப்பாக போகவே கூடாது, என் பேச்சை மீற மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மீனா, நான் சவாரிக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போக இங்கே மீனா ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காங்க. நான் என் தம்பியோட பிறந்த நாளைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் என் வீட்டுக்காரர் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும்போது சத்யா கால் பண்ணி, என்னக்கா நீ வரலையா? நீ வரலன்னு உடனே எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, என்ன என் பிறந்த நாளைக்கு உன் வீட்டுக்காரர் முத்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா? நீ என்னோட அக்கான்ற உரிமையில தான் என்னுடைய பிறந்த நாளைக்கு உன்னை கூப்பிட்டனே தவிர்த்து மற்றபடி உன் வீட்டுக்காரர் முத்து வரணுன்ற அவசியம்லாம் இல்லை. என் மேலே பாசம் இருந்தா வா, இல்லைன்னா வராத அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் சத்யா ஃபோனை வச்சிடுறாரு. இங்கே மீனாவுக்கு என்ன பண்ணனே தெரியல. நாம் இவர் பேச்சை மீறி என் தம்பியோட பிறந்த நாளைக்கு போனால் வீட்டுக்கு வந்தால் பெரிய பிரச்சனையாயிரும். ஆனால் என் தம்பி மேலே எனக்கு அவ்வளோ பாசம் இருக்கே, என்னதான் இருந்தாலும் என் தம்பியை யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாதே, அவனோட பிறந்த நாளைக்கு நான் போகாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கும்போது அங்கே வந்த ஸ்ருதி, என்ன மீனா நீங்கள் முத்துக்கிட்ட என்ன நீங்கள் வேலையாக பார்த்துட்டு இருக்கீங்க, எங்கே போகணும் எங்கே வரணும்னு பர்மிஷன் கேட்கறதுக்கு? பேசாமல் உங்கள் தம்பியோட பிறந்த நாளைக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, உங்கள் சந்தோஷம் தான் உங்களுக்கு முக்கியம், அதனால முத்து பேசுகிறத பற்றிலாம் கவலைப்படாதீங்க, உங்கள் தம்பியை பார்த்துட்டு வந்தால் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு சொன்ன உடனே மீனாவுக்கு தோணுது, ஆமாம் இப்போ சத்யாவோட பிறந்த நாளைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என் வீட்டுக்காரர் முத்துக்கிட்ட சொல்லி புரிய வச்சா கண்டிப்பாக என் மனசை புரிஞ்சுப்பாரு, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நினச்ச மீனா இங்கே விஜயா கிட்ட, அத்தை நான் என் தம்பியோட பிறந்த நாளைக்கு கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன், நான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன், வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், மாமாவுக்கு சரியான சமயத்தில் சாப்பாடையும் மாத்திரையும் கொடுத்துட்றேங்க, மாமாவையும் பார்த்துக்கோங்க அத்தை, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப விறுவிறுன்னு இங்கே மீனாவும் கிளம்பி போயிடுறாங்க. இதை பார்க்க விஜயாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த மீனா முத்துவோட சொல் பேச்சை கேட்காம அவ தம்பியோட பிறந்த நாளைக்கு போறாளா? போடி மீனா போ, இன்னைக்கு அந்த முத்து வந்ததுக்கு அப்புறமா தான் உனக்கு பெரிய பிரச்சனையே காத்துட்ருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்து சிரிக்கிறாங்க. இங்கே கோயிலுக்கு போன மீனா ரொம்ப சந்தோஷமா அவங்க அம்மா தங்கச்சி தம்பின்னு எல்லார்கிட்டையும் பேசிட்டு, என்னடா சத்யா இப்படி பேசிட்ட, என் மேலே பாசம் இருந்தா வான்னு கூப்பிட்டியேடா, ஆமாம் நான் உன்னோட அக்கா, உன் மேலே எனக்கு அக்கறையும் பாசமும் இல்லாமல் போகுமா, நான் எப்படி உன்னுடைய பிறந்தநாளைக்கு வராமல் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சத்யாவும், நீ என்னவோ வரணும் தான் ஆசைப்படுவ, ஆனால் உன் வீட்டுக்காரர் உன் புருஷன் முத்து தான் நான் போகக்கூடாதுன்னு அடம்பிடிப்பாரே, அதனால தான் அப்படி சொன்னேன், ஆனால் நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், மற்றவங்க வரலனாலும் வந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே சத்யாவோட அம்மாவும், மீனா வந்த எல்லாருக்குமே உன் கையால் கூழ் ஊற்றி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சவாரிக்கு போன முத்து காலையில் மீனா கிட்ட ரொம்ப கோவமாக பேசிட்டு வந்துட்டேன், கண்டிப்பாக மீனா ரொம்ப மனசு வேதனையில் இருப்பா, அவள் தம்பியை பார்க்கறதுக்கு போகக்கூடாதுன்னு நான் வேற சொல்லிட்டேனே, அதனால வீட்டுக்கு போய் மீனாவை எப்படியாவது சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சவாரி முடிச்ச கையோட மீனாவை தேடி வீட்டுக்கு வராரு முத்து. வீட்டுக்குள்ளே வரும்போதே மீனா மீனான்னு கூப்பிட்டுக்கிட்டே வர முத்து அங்கே மீனா இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா மீனா எங்கே போயிருப்பா அப்படின்னு யோசிக்கும் போது அங்கே வந்த விஜயா, என்ன முத்து, உன் பொண்டாட்டி மீனா எங்கே போயிருக்கான்னு யோசிக்கிறியா? வேற எங்கே போயிருப்பா உன் பொண்டாட்டி? உன் காதில் பூவை சுற்றிட்டு அங்கே தம்பியோட பிறந்த நாளைக்கு போகவே மாட்டேன்னு உன் முன்னாடி ஒரு பெரிய நாடகத்தை போட்டுட்டு உனக்கு தெரியாமல் அங்கே கோயிலில் போய் கூழ் ஊற்ற போயிருக்கா. உனக்கு அந்த சத்யாவை பிடிக்காதுன்னு நல்லா தெரிஞ்சு உன் பேச்சை கேட்காம மீனா எப்படியெல்லாம் செஞ்சிருக்கா பார்த்தியா? அவ தம்பியோட பிறந்தநாளை கூழ் ஊற்றி ரொம்ப நல்லா கொண்டாடுறதுக்காக அங்கே கோயிலுக்கு போயிருக்கா. வேணும்னா நீ அங்கே போய் பாரு. என் மேலே நம்பிக்கை இல்லாமல் என்னை முறைக்கிறல்ல, என்னை பார்த்துட்டு இருக்காத, அங்கே கோயிலில் போய் பாரு, உன் பொண்டாட்டி என்ன செஞ்சிட்ருக்கான்னு உனக்கே தெரிய வரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. இப்படி விஜயா சொன்னதை கேட்டு முத்துவுக்கு ரொம்பவே கோவம் வருது. போகக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் என் பேச்சை மீறி மீனா அப்படி கோயிலுக்கு போயிருக்கா. கோயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, அதுவும் அந்த சத்யாவோட பிறந்த நாளைக்கு கூழ் ஊத்துறதுக்காக வேற போயிருக்காளா? அப்போ என் பேச்சுக்கு என்ன மரியாதை? மீனா இப்படி செய்ய மாட்டான்னு நினச்சி என் மேலே மீனா கோவமா இருப்பா அப்படின்னு ஆசை ஆசையாக மீனாவை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வந்தா இந்த மீனா இப்படி செஞ்சிட்டாளே அப்படின்ற கோவத்தில் உடனே அங்கே கோயிலுக்கு கிளம்பி போறாரு முத்து. அங்கே மீனா வந்த எல்லாருக்குமே தான் கையால் கூழ் ஊற்றி கொடுத்துட்ருக்க இதை பார்த்த முத்துவுக்கு ரொம்ப கோவம் வருது. அங்கே முத்துவும் போய் அங்கே மீனா கையால் கூழ் வாங்க இங்கே முத்து வந்திருக்கிறத பார்த்த மீனா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே மீனாவோட அம்மா முத்துவை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா, வாங்க மாப்பிள்ள, நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் ஏதோ சவாரிக்கு போயிருக்கீங்க, உங்களால் வர முடியாதுன்னு மீனா சொன்னா. ஆனால் மீனா வந்ததால் நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே முத்து உடனே மீனாவை பார்த்து, நான் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு சவாரிக்கு கிளம்புனேன்? உன் தம்பியோட பிறந்த நாளைக்கு நீயும் போக வேண்டாம் நானும் வரமாட்டேன்னு சொன்னேன்ல. அப்போ எதுவுமே பேசாமல் நான் வெளியில் கிளம்புனதுக்கு அப்புறமா இப்படி என் பேச்சை மீறி இப்படி உன் தம்பியோட பிறந்த நாளைக்கு வந்திருக்கியே, இதெல்லாம் என்ன மீனா? உன் தம்பி சத்யா தான் எனக்கு மதிப்பும் மரியாதையும் தரலன்னு நினச்சேன். ஆனால் நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உன்னோட தம்பிக்காக நீயும் என்னோட பேச்சை மீறி இங்கே வந்துட்டல, அப்போ நான் சொன்னதுக்கு நீ மதிப்பும் மரியாதையும் தரவே இல்லைல்ல மீனா. ஆனால் நான் அப்படி இருந்தது இல்லையே மீனா. எப்பயுமே நீ என்ன சொல்றியோ அதன்படி தானே நடக்கிறேன். நீ என்ன சொன்னாலும் சரின்னு ஒத்துக்கிறேன்ல. அப்போ இந்த விஷயத்துல நான் பேசுனதுக்கும் நீ கொஞ்சம் மரியாதை கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? அப்படி இல்லாமல் என் பேச்சை மீறி இங்கே வந்து நீ இந்த தேவையில்லாத வேலையை செஞ்சதுக்கு இனி என் முகத்திலேயே முழிக்காத, என்கிட்ட பேசவும் செய்யாத. உனக்கு உன் தம்பியும் உன் குடும்பமும் தானே முக்கியம். அதனால நீ பேசாம இங்கே இருந்துரு, என்னை பார்க்கவே வராத அப்படின்னு சொல்ல உடனே மீனா அழுதுகிட்டே, என்னங்க நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நான் கேட்குறேன், அதுக்குன்னு சத்யா என் தம்பி இல்லைன்னு ஆயிருமா? உங்களுக்கு சத்யாவை பிடிக்கலன்னா நீங்கள் பேச வேண்டாம், அவன் கூப்பிட்டாலும் நீங்கள் அவனுக்குன்னு வர வேண்டாம். ஆனாலும் என் தம்பியோட பிறந்த நாளைக்கு நான் வராமல் இருந்தால் எப்படிங்க? அதனால தான் என் தம்பியை யாருக்காக விட்டு கொடுக்க முடியாதே. நீங்கள் வேணால் இப்படி பேசிட்டு போயிடலாம். அதனால தாங்க என் தம்பியை பார்க்கறதுக்காக வந்தேன். இதில் என்னங்க தப்பு இருக்குது? அதுக்காக நீங்கள் இப்படி கோவப்பட்டு என் முகத்தில் முழிக்காத, என்கிட்ட பேசாதன்னு இப்படி அங்கே பேசுவீங்க அப்படின்னு மீனா ரொம்பவே அழுகுறாங்க. உடனே முத்து, உன் தம்பியை பற்றின உண்மை தெரிஞ்சா நீ மட்டும் இல்லை, உன் வீட்டில் உள்ள யாருமே உன் தம்பிக்கிட்ட பேச மாட்டாங்க. ஏன்னா அவன் அப்படிப்பட்ட செயலை செஞ்சிட்டு இருக்கான். நான் கிளம்புறேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு முத்து. இங்கே மீனா அழுதுகிட்டே, நானும் கிளம்புறேம்மா, இங்கே சத்யாவோட பிறந்தநாளை சந்தோஷமா கொண்டாடணும் தான் வந்தேன். ஆனால் என் வீட்டுக்காரர் முதல்லயே போக வேண்டாம்னு சொன்னார். அவரோட பேச்சை மீறிதாமா வந்தேன். நான் இப்போ வீட்டுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி மீனா அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்ப இதை பார்த்த சத்யா, பார்த்தீங்களா அக்கா இப்போ எந்த நிலமையில அங்கே அவங்க வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கான்னு, எங்கே போகணும் எங்கே வரணும்னு கூட உங்கள் மாப்பிள்ளை சொல்லி தான் அக்கா செய்ய வேண்டியதாக இருக்குது. அக்காக்குன்னு சுய முடிவெடுக்க கூட அங்கே ஒரு உரிமை இல்லாத நிலமையில தான் இப்படிப்பட்ட இடத்துல அக்காவை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க. அக்கா முத்துவோட வீட்டில் இருக்கிறத விட நம்ம வீட்டில் இருந்தால் கூட மீனாக்கா நல்லா சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்கிறாருங்க சத்யா. அதுக்கு மீனாவோட அம்மா, நீ வாயை மூடுடா, யார் எங்கெங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். அவரை விட்டுட்டு மீனா வந்து நம்ம வீட்டில் இருந்தால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்னென்னு பேசுவாங்கன்னு உனக்கு தெரியாதா? மீனா அவள் வீட்டில் இருக்கிறது தான் நல்லது. அந்த பிரச்சனையை மீனாவே சமாளிச்சுப்பா, நீ உன் வேலையை பாரு. மாப்பிள்ளை கோவப்பட்டாலும் அப்புறம் மீனாவுக்காக இறங்கி வந்துடுவார். நீ மீனாவோட குடும்பத்தை பற்றியும் இல்லை மீனாவோட வாழ்க்கையை பற்றியும் நீ ஒன்றும் யோசிக்க வேண்டாம், உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனாவோட அம்மா. இங்கே ஒரு பக்கம் முத்து ரொம்ப கோவமாக இருக்க, மீனா வீட்டுக்கு அழுதுகிட்டே வர, இதெல்லாம் பார்க்கும்போது விஜயாவுக்கு நல்லாவே தெரியுது ஒரு பெரிய பிரச்சனை வரப்போது போல. மீனாவும் முத்துவும் அந்த 1,00,000 ரூபா பணத்தை அந்த போட்டியில் ஜெயிச்சதால என்னெல்லாம் அலப்பறை பண்ணாங்க. ஏதோ மாடியில் ரூம் கட்ட போகிறேன், அப்படியாக போது இப்படியாக போது, பெரிய ரூமாக இருக்க போது, இந்த கட்டிலெல்லாம் ரூமில் போட்டு பெரிய சந்தோஷமாக வாழ போகிறோன்னு பேசினாங்கல்ல, இப்போ இந்த பெரிய பிரச்சனை வரப்போது, இதை பார்த்து நான் சந்தோஷப்பட போகிறேன் அப்படின்னு விஜயா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே அழுதுகிட்டே நிற்கிற மீனாவை பார்த்து அண்ணாமலை, என்னம்மா மீனா, உன் தம்பியோட பிறந்த நாளைக்கு தானே போயிட்டு வர, நீ எதுக்கு இவ்வளோ அழுதுகிட்டே இருக்கணும்? முத்து கோவப்பட்டாலும் கொஞ்ச நேரத்தில் சமரசமாயிருவான், சமாதானமாயிருவான், நீ அமைதியா இருமா அப்படின்னு சொல்ல, உடனே முத்து, என்ன மீனா இதெல்லாம், நான் எவ்வளோ சொல்லிட்டு போனேன், உன் தம்பி பிறந்த நாளைக்கு நானும் வரமாட்டேன் நீயும் போக வேண்டான்னு, அப்போ என் பேச்சை மீறி நீ போயிருக்கன்னா எனக்கு என்ன மரியாதை கொடுக்குற மீனா, உன்னை நம்பி தானே போனேன், இப்படி நீ செய்வேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு பெரிய பிரச்சனையே பண்ணுறாரு. இங்கே மீனா எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க பார்க்க முத்துவும் எதையுமே கேட்குற மாதிரியும் இல்லை, மீனாவோட மனசை புரிஞ்சுக்கிற மாதிரியும் இல்லை. அண்ணாமலையும் எவ்வளவோ சொல்கிறாரு, என்ன முத்து இந்த சின்ன விஷயத்துக்கு நீ எதுக்கு கோவப்படுற அப்படின்னு கேட்க, அப்பா அந்த சத்யாவை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவன் என்னெல்லாம் செஞ்சிட்ருக்கான்னு உங்களுக்கு தெரியுமாப்பா? மீனாவும் மீனாவோட அம்மா தங்கச்சி நினைக்கிற மாதிரி இந்த சத்யா ஒன்றும் நல்லவன் இல்லை, அவன் ஒழுங்காக காலேஜுக்கு போய் படிக்கிறதும் இல்லை, அந்த சிட்டி கூட சேர்ந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், ஒவ்வொரு குடும்பத்துலேயும் பணம் வாங்க போறேன்னு சொல்லி எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுமா? நான் சவாரிக்கு போன இடத்துல நடந்ததெல்லாம் என்னென்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே மீனா முன்னாடி சொல்ல மீனா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இல்லையேங்க, அவன் சரியாக காலேஜுக்கு போகிறதால அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கான், அப்படி இருக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி நடக்க வாய்ப்பே இல்லை, சத்யா அப்படிப்பட்ட பையன்லாம் இல்லை, ஏதோ பார்ட் டைம் வேலைக்காக தான் சிட்டிக்கிட்ட வேலைக்கு போகிறானே தவிர்த்து மற்றபடி நீங்கள் நினைக்க மாதிரிலாம் சிட்டியால் எந்த விதமான பிரச்சனையும் வராதுங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, என் தம்பியை நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, உன் தம்பி சத்யா மேலே இவ்வளோ நம்பிக்கை இருக்கா மீனா, இனி என்கிட்ட பேசவே பேசாத, அந்த சத்யாவை பற்றின உண்மை உனக்கு தெரிய வந்தால் மட்டும்தான் சத்யாவை பற்றின சுயரூபமும் நீ புரிஞ்சுப்ப, நான் எதுக்கு இப்படி பேசுகிறேன்னு உனக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா ரூமுக்கு போயிடுறாரு. மீனா ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. உடனே மீனா அண்ணாமலை கிட்ட, என்னைக்கா இருந்தாலும் என் தம்பியை ஏற்றுப்பாரு, என் தம்பி என்ன செஞ்சிருந்தாலும் பரவாயில்லன்னு மன்னிச்சு என் தம்பியை ஏற்றுப்பாருன்னு பார்த்தேன், ஆனால் உங்கள் பையன் முத்து என் தம்பி மேலே இவ்வளோ கோவமாக இருப்பாருன்னு நான் நினைக்கவே இல்லை, இவர் தான் என் தம்பிக்கிட்ட பேச மாட்டேங்கிறாருன்னா நான் எப்படி என் தம்பியை விட்டு கொடுக்க முடியும்? என் தம்பியோட பிறந்த நாளைக்கு நான் எப்படி போகாமல் இருக்க முடியும்? அதான் நான் போனேன். அது ஒரு பெரிய தப்பாக நினச்சிக்கிட்டு எப்படிலாம் பேசுகிறாரு பாருங்க, என்னால் தாங்கிக்கவே முடியல மாமா அப்படின்னு மீனா ரொம்பவே அழுதுட்டுருக்க. இதை பார்த்து ரோஹிணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜயா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே விஜயா மெதுவாக ரோஹிணி கிட்ட, பாத்தியா ரோஹிணி, நான் தான் சொன்னேனே, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது. ஏதோ இந்த 1 லட்ச ரூபா பணம் கிடைக்க போய் முத்து சந்தோஷமா மீனா கிட்ட பேசிட்டு இருக்கான். ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் மீனாவை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தி அவளை எப்படியாவது வீட்டை விட்டு அவனே வெளியில் அனுப்பிடுவான்னு சொன்னேன்ல, அந்த ஒரு நாள் வரதான் போகுது பாரு. என் பையன் மனோஜ் நிறைய படித்தவன், பெரிய தொழிலதிபராக இருக்கான், கடையோட ஓனராக இருக்கான். அதனால உன்கிட்ட எப்படி நடந்துக்கணும், பொண்டாட்டினா எவ்வளோ மரியாதையாக நடத்தணும்னு மனோஜுக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவனோட பணத்தில் உனக்கு தாலியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான், எனக்கு புது புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். ஆனால் அந்த முத்துவுக்கு ஒன்றும் தெரியாது, அவன் வெறும் படிக்காதவன், வெறும் கார் டிரைவர். மீனாவுக்கு தர வேண்டிய மரியாதையை அவன் என்னைக்கும் தரப்போகிறதும் இல்லை. மீனா எப்பயும் போல் இந்த வீட்டில் வேலை செய்கிற ஒரு பொண்ணாக தான் இருக்க போறா பாரு. நானே இந்த மீனாவை மதிக்க மாட்டேன், இந்த முத்து என்ன மதிக்கவா போகிறான் அப்படின்னு சொல்லி மீனா அழுதுட்டு இருக்கும்போது ரோஹிணியும் விஜயாவும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்க. உடனே விஜயா, என்ன மீனா, நீயும் அந்த முத்துவும் ஏதோ 2 நாள் பணம் கிடச்சிச்சின்னு ரொம்ப சந்தோஷமா எங்களை பார்த்து ஏளனமாக சிரிச்சிங்களே, இப்போ பாத்தியா அந்த முத்து என்னெல்லாம் பேசிட்டு போறான்னு, சீக்கிரமா அவனே உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறானா இல்லையான்னு பாரேன். அந்த முத்து உன் மேலே வச்சிருக்கிறதெல்லாம் பாசமே இல்லை. நல்ல தம்பதினா அது ரோஹிணியும் மனோஜும் மட்டும்தான். ஏன்னா அவங்க நல்லா படிச்சிருக்காங்க, குடும்ப வாழ்க்கை எப்படி வாழணும், குடும்பத்தை எப்படி நடத்தணும்னு அவங்கள மாதிரி ஆளுக்கு தான் தெரியுமே தவிர்த்து உனக்கும் அந்த முத்துவுக்கும் என்னைக்கும் செட்டே ஆகாது. என்னைக்கா இருந்தாலும் இந்த வீட்டை விட்டு நீ வெளியில போக தான் போற. அந்த முத்து உனக்கு சப்போர்ட் பண்ண திமிரில் என்னெல்லாம் ஆட்டம் ஆடின, எப்படிலாம் அலப்பற பண்ண, இப்போ அழுதுட்டு இருக்க பாத்தியா அப்படின்னு சொல்லி பேசும்போது இங்கே விஜயா பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து இன்னும் மீனா ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க, அதிகமாக அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி மீனாவோட காதில் விழுற மாதிரியே பேசுகிறாங்க. பாத்தியா மனோஜ், நாம இப்படிலாம் வாழ்க்கையில் பிரச்சனை பண்ணிக்கிட்டதே இல்லை. ஆனால் எப்போ பார்த்தாலும் இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் அடிக்கடி பிரச்சனை வருது. எப்போ பார்த்தாலும் முத்து மீனாவை புரிஞ்சுக்காம எப்படியெல்லாம் திட்டுறாரு, எப்படியெல்லாம் அவமானப்படுத்துறாரு. ஆனால் இவங்களுக்கு போய் காம்படிஷனில் பெஸ்ட் கப்புள் அவார்டை வேற கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது தான் எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. பெஸ்ட்டு கப்புள்னா அது நாம மட்டும்தான். பணத்தை அவங்க கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நீ எனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டாக இருக்க, என்னை புரிஞ்சு நடந்துக்கிற, எனக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குற எல்லாரும் முன்னாடியும். ஆனால் அந்த மீனா அப்படியா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க ரோகிணி. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க மீனாவுக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. முத்து என்னை புரிஞ்சுக்காம இப்படி நடந்துக்க போய் தான் என்னை சுற்றி இருக்க எல்லாரும் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. என்னோட அருமை என் வீட்டுக்காரருக்கு கண்டிப்பாக புரிஞ்சே ஆகணும், நான் புரிய வைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க மீனா. இங்கே முத்து மீனா கிட்ட பேசவே கூடாது, அவள் செஞ்சது தப்புன்னு அவளுக்கா புரிய வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே மீனா, நான் என் தம்பியோட பிறந்த நாளைக்கு தானே போயிட்டு வந்தேன், இதில் என்ன பெரிய தப்பு இருக்குது? என்ன புரிஞ்சுக்காம எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தினது முத்துவோட பெரிய தப்பு. அவரே என்கிட்ட வந்து மனசு மாறி மன்னிப்பு கேட்கணும், அப்போ தான் நான் அவர்கிட்ட பேசுவேன் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காம யார்கிட்டையும் பேச வேண்டாம் அப்படின்ற முடிவெடுத்து அவங்கவுங்க வேலையை போய் பார்க்குறாங்க. இப்படி மீனாவும் முத்துவும் பேசிக்காம இருக்கிறத பார்த்து வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அண்ணாமலையோட மனசு ரொம்ப வேதனைப்படுது.
ஏதோ இப்போ தான் முத்து மனசு மாறி மீனாவும் முத்துவும் நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு பார்த்தேன். அதுக்குள்ளே இந்த சத்யாவோட பிறந்தநாள் வந்து இப்படி ஒரு பெரிய பிரச்சனையாயிருச்சே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஆனால் விஜயா, பார்த்தீங்களாங்க உங்கள் பையன் முத்துவோட பேச்சு, இங்கே மீனாவோட செயலெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை போல். இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் சரிதான், ஆனாலும் முத்துவோட குணத்தை மாற்ற முடியாதே. முத்து எப்பயும் போல் அவன் பிடிச்சபடியில தான் இருப்பான். மீனாவெல்லாம் ஒரு பொருட்டாக எடுக்க போகிறதும் இல்லை, நல்லபடியாக இவங்க ரெண்டு பேரும் ரூம் கட்டி அங்கே வாழ போகிறதும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத. முத்துவும் மீனாவும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் கொஞ்ச நேரத்தில் அவங்க மனசு மாறி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க. அவங்க விஷயத்தில் நீ தலையிடவும் வேண்டாம், அவங்கள பற்றி என்கிட்ட நீ பேசவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. மனசு வேதனையோட வீட்டில் உள்ள எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு இங்கே மீனா எப்பயும் போல் வெளியில் வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. அப்படி மீனா வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது ரோட்டோரமாக ஒரு அம்மா அங்கே மயக்கமாகி கீழே விழுந்திருக்கிறத மீனா பார்த்த உடனே பதட்டமாயிடுறாங்க. என்னது இது, இந்த அம்மா இப்படி மயக்கமாகி கிடக்குறாங்க, யாருமே கவனிக்காமல் அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்களே அப்படின்னு அங்கே பக்கத்தில் போயிட்டு அவங்க முகத்தில் தண்ணி தெளித்து குடிக்க தண்ணி கொடுத்து உடனே அவங்கள ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க மீனா. மீனாவுக்கு அவங்க யார் என்ன ஏதுன்ற ஒரு விவரமும் தெரியாததுனால அங்கே டாக்டர்கிட்ட, டாக்டர் இவங்க யாருன்னே தெரியாது, ஏதோ அங்கே ரோட்டில் மயக்கமாகி கீழே விழுந்திருந்தாங்க, நான் தான் கூப்பிட்டு வந்து இங்கே அட்மிட் பண்ணியிருக்கேன், இவங்களுக்கு எதுவும் பெரிய பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்களுக்கு ஏற்கனவே இருதயத்தில் பெரிய பிரச்சனை இருக்குது, அது தெரியாமல் அவங்க தனியாக வரப்போய் தான் இப்படி மயக்கமாயிட்டாங்க, அவங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது, அவங்க சொந்தக்காரங்க யாராவது தெரிஞ்சால் நீங்கள் உடனே அவங்கள வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்ல மீனா அந்த வயசான அம்மாவோட ஃபோனில் இருக்க ஒவ்வொரு நம்பரையும் பார்க்குறாங்க. அவங்க பையன் நம்பர் அதில் இருக்குது. உடனே அங்கே கால் பண்ணி உங்கள் அம்மா இப்படி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க, சீக்கிரமாக வாங்கலேன் அப்படின்னு மீனா சொன்ன உடனே அவரும் ரொம்ப பயத்தில் எந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கீங்க, எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைல்ல, நான் இப்போவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொன்ன ஹாஸ்பிட்டலுக்கு அந்த வயசான அம்மாவோட பையன் வந்து நிற்கிறாரு. இங்கே மீனாவும் அந்த அம்மாவோட பையன்கிட்ட, நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும், எனக்கு இவங்க யாருன்னே தெரியாது, நான் பூ வித்துட்டு வர வழியில தான் இவங்களை பார்த்தேன் அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல உடனே அவரும் ரொம்ப நன்றிம்மா, நீ மட்டும் சரியான சமயத்தில் இப்படி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வரேன்னா எங்கள் அம்மாவோட நிலமையை நான் யோசிச்சு கூட பார்க்க முடியாமல் போயிருக்குமே அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகிறாரு. உடனே மீனா, சரிங்க நான் பூ விற்க போகணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ கடை போட்டு பூ விற்கிறியாமா, எந்த இடத்துல இருக்க அப்படின்னு சொல்லி விசாரிக்க உடனே மீனாவும் அவங்க வீட்டு அட்ரஸை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் எங்கெல்லாம் போய் பூ விற்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த அம்மா கண் முழிச்சதுக்கு அப்புறமாவே நம்ம வேலைக்கு கிளம்பலாம் அப்படின்னு மீனாவும் ரொம்ப நேரமாக ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணிட்டு அந்த வயசான அம்மா கண் முழிச்சு பேசினதுக்கு அப்புறமா மீனா அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே அந்த அம்மாவோட பையனும், அம்மா உனக்கு இவங்க யாருன்னு தெரியாதில்ல, நீ அங்கே மயக்கமானப்ப இவங்க தான் உன்னை ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தாங்கன்னு சொல்லும்போது அந்த வயசான அம்மா மீனா கிட்ட ரொம்ப நன்றிம்மா, என் உடம்பு சரியானதுக்கு அப்புறமா என் பையனையும் கூட்டிகிட்டு வந்து கண்டிப்பாக நான் உன்னை பார்ப்பேன், நீ எங்கே இருக்கேன்னு மட்டும் என் பையன்கிட்ட கொஞ்சம் சொல்லிட்டு போமா அப்படின்னு சொல்ல, நான் சொல்லிட்டேம்மா, நான் இங்கே தான் பக்கத்தில் இருக்கேன், அது மட்டும் இல்லை எல்லா இடத்துக்கும் போய் நான் தான் பூ போட்டுட்ருக்கேன், ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு சம்பாதிச்சிட்ருக்கேன், இன்னைக்கு பரவாயில்ல உங்களை நான் பார்க்க போய் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் உடம்பு சரியாகணும்னு நானும் வேண்டிக்கிறேம்மா அப்படின்னு பேசிட்டு மீனா அங்கேருந்து தன்னுடைய வேலையை பார்க்க கிளம்பிடுறாங்க. இங்கே மீனா ஒவ்வொரு இடத்துலையும் போய் அங்கே பூவெல்லாம் கொடுத்துட்டு தன்னுடைய வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கும்போது கூட அவங்களுக்கு முத்துவோட ஞாபகமாகவே இருக்குது. நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு இன்னும் என் வீட்டுக்காரர் முத்து என் மேலே கோவமாக இருக்காரு. இவர் கோவப்படுறாருன்றதுக்காக என் வீட்டில் உள்ளவங்க கிட்ட பேசாமலும் என் தம்பியவும் நான் யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாதே. நான் என் தம்பியோட பிறந்த நாளைக்கு தானே போனேன், அதுக்கே இப்படி கோவப்பட்டுட்டு இருக்காரு. என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இப்போதான் என் வாழ்க்கையை முத்து கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தேன், அதுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே, என்கிட்ட பேசவே மாட்டேன்னு என் வீட்டுக்காரர் ரொம்ப கோவமாக போயிட்டாரே அப்படின்னு மன வருத்தத்திலேயே இருக்காங்க. எப்படியாவது என் வீட்டுக்காரரை பேச வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னதான் முத்து மேலே மீனாவுக்கு கோபம் இருந்தாலும் முத்துக்கிட்ட பேசாமலும் அவங்களால இருக்க முடியல. அதனால என் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி நானே மன்னிப்பு கேட்டுற வேண்டியதான், எத்தனை நாள் தான் இப்படியே பேசாமல் இருக்கிறது அப்படின்னு நினச்ச மீனா முத்துவுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே மீனா கால் பண்ணுறது தெரிஞ்சுக்கிட்டு முத்துவும் அந்த ஃபோனை அட்டன் பண்ணாமல் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்காரு. ஏதோ நான் சொல்கிறத கேட்க மாட்டாளாம், என் பேச்சை மீறி அவள் தம்பியை பார்க்க போவாளாம், ஆனால் இப்படி கால் பண்ணி பேசினா நான் சமாதானமாயிருவேனா? மீனா என் பேச்சை மீறினதே இல்லை. அப்படி இருக்கும்போது அவளோட தம்பி தான் முக்கியம்னு பிறந்தநாளைக்கு போனால அப்புறம் எதுக்கு இவ எனக்கு கால் பண்ணிட்டு இருக்கா? இந்த மீனா கிட்ட பேசவே கூடாது, அவள் செஞ்சது பெரிய தப்புன்னு மீனாவுக்கு அப்போ தான் புரிய வரும் அப்படின்னு நினச்சிட்டு மீனா கிட்ட பேசக்கூடாதுன்றதுக்காக அவங்க ஃபோன் பண்ணும்போது ஃபோனை கட் பண்ணி விடுறாங்களே தவிர்த்து மீனா கிட்ட பேசணும்னு முத்து நினைக்கவே இல்லை. இப்படி வீட்டுக்கு வந்த முத்து எப்பயும் போல சந்தோஷமா மீனா கிட்ட பேசுவாருன்னு அண்ணாமலை பார்க்குறாங்க. ஆனால் முத்து மீனா கிட்ட பேசுகிற மாதிரியே இல்லை. மீனா செஞ்சு வச்ச சாப்பாடையும் சாப்பிடாம அங்கே வெளியிலேருந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டதை பார்க்கும்போது மீனாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது என்ன புது பழக்கமாக இருக்கே, நான் செஞ்ச இந்த சின்ன தப்புக்காக இப்படியெல்லாமா மாற்றிக்கணும்? வெளியில் போய் சாப்பிட்றாரு, இங்கே வீட்டு சாப்பாடை சாப்பிட மாட்டேங்கிறாரு, அதுவும் நான் செஞ்சுருக்கேன்னு சொல்லும்போது அங்கே சாப்பிட்றதுக்கே வரமாட்டேங்கிறாரே, இதெல்லாம் பார்க்கும்போது மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி மனசு ரொம்ப வேதனைப்படுறாங்க. அடுத்த நாள் காலையில் மீனா எப்பயும் போல் வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பி நிற்கும் போது இங்கே மனோஜும் ரோஹிணியும் விஜயா கிட்டையும் அண்ணாமலை கிட்டையும் சொல்லிட்டு அவங்க வேலைக்காக கிளம்பி கீழே வராங்க. வாசம் முன்னாடி ஒரு பெரிய கார் வந்து நிற்கிது. உடனே மனோஜ் ரோஹிணி கிட்ட, இது யாருடைய காராக இருக்கும் ரோஹிணி, ரொம்ப விலை உயர்ந்த கார் வேற, அதுவும் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்கிதே, ஒருவேளை இந்த முத்து மூணாவது கார் எதுவும் வாங்கிட்டானா என்ன அப்படின்னு ஆச்சரியமா கேட்க, அதுக்கு ரோஹிணி, ஏற்கனவே முத்து மீனா கிடையில பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, முத்துவும் மீனாவும் பேசிக்கிறதே இல்லை, அப்படி இருக்கும்போது உங்கள் தம்பி நம்ம கொடுத்த 2 லட்ச ரூபா பணத்தை வச்சு தான் ரெண்டாவது காரே வாங்கினாரு, அவர்கிட்ட ஏதுங்க பணம்? அப்படி பணம் இருந்தால் தான் மாடியில் சீக்கிரமாக 2 பேரும் ரூமை கட்டியிருப்பாங்களே, பணம் இல்லாமல் இருக்க போய் தானே ரூம் கட்டவே முடியாமல் இருக்கும்போது அவர் எதுங்க இவ்வளோ பெரிய விலையுயர்ந்த காரை வாங்கிடுவாரா என்ன உங்கள் தம்பி முத்து? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆமாம், என்ன ஏதுன்னு நீங்களே விசாரிங்களேன், ஒருவேளை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்க, உங்களை தேடி தான் வந்திருப்பாங்களோ அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ஆனால் அந்த கார்லேருந்து இறங்குனது வேற யாரும் இல்லை, மீனா ஏற்கனவே ஒரு பாட்டியை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட பையனும் அந்த பாட்டியும் மீனாவை தேடி வீட்டுக்கே வந்திருப்பாங்க. இங்கே மனோஜ் அந்த பாட்டியோட பையன்கிட்ட, யாரை சார் தேடி வந்திருக்கீங்க? நீங்கள் பார்க்கவே ரொம்ப பெரிய ஆளாக இருக்கீங்களே, எங்கள் வீட்டு வாசலில் வந்து உங்கள் காரை நிப்பாட்டியிருக்கீங்க, யாரை தேடி வந்தீங்க அப்படின்னு கேட்க, நாங்கள் மீனான்ற ஒரு பொண்ணை தேடி வந்தோம், இது அவங்களோட வீடு தானே, அவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்க, என்னது அந்த பூக்கட்டுற மீனாவை தேடி நீங்கள் வந்திருக்கீங்களா? ஆமாங்க, அவள் மேலே தான் இருக்கா, வரீங்களா அப்படின்னு சொல்லி இங்கே மேலே கூப்பிட்டு போகிறாரு. இங்கே ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு ஆள் மீனாவை தேடி வந்திருக்காரு, என்ன பிரச்சனையாக இருக்கும்? ஏதாவது பூ ஆர்டர் கொடுக்கறதுக்காக வந்திருப்பாங்களா? அப்படி இருந்தாலும் அதுவும் இந்த மீனாவை தேடியாக வந்திருக்காங்கன்னு சொல்லி ரொம்பவே ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. இங்கே மீனா அவங்களுடைய வேலைக்காக கிளம்பி வெளியில் வரும்போது இவங்க ரெண்டு பேரும் வந்ததை பார்த்து மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. இங்கே அண்ணாமலையும் அந்த வயசான அம்மா கிட்ட, இப்போ உங்கள் உடம்பு பரவாயில்லையா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்க, எல்லாம் உங்கள் மருமகளால் நான் இப்போ ரொம்ப தெம்பாயிட்டேன், அதான் உங்கள் மருமகளை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்திருக்கேன். உங்களுக்கு இப்படி ஒரு மருமக கிடைக்க நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு ஒரே பையன்தான், அவனுக்கு பசங்கன்னு யாருமே இல்லை. என்னை பத்திரமா பார்த்துப்பான், எனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்வான். ஏதோ அன்னைக்கு பேங்க்குக்கு போகணுமேனு நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். ஆனால் வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு பாவம் என் பையன் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டான். மீனா மட்டும் வரல, அன்னைக்கு என்ன வேணாலும் எனக்கு நடந்திருக்கலாம். ஏமா மீனா, நீ நல்லா இருக்கியாமா? நீ இந்த வீட்டுக்கு கிடைச்ச வரம், ஒன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மருமக கிடைச்சா அந்த வீடே பெரிய சொர்க்கமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மீனாவை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே முத்துவும் கவனிக்கிறாரு. உடனே மீனா முத்துவை கூப்பிட்டு, இவர் தான் என் வீட்டுக்காரர், கார் டிரைவராக இருக்காரு, நான் பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவு நல்லா சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவை பற்றி புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. அப்போ தான் முத்துவுக்கு தெரியுது, என்னதான் கோவம் இருந்தாலும் மீனா என்ன விட்டு கொடுக்காம எல்லார்கிட்டையும் பேசுகிறாளே, எல்லார்கிட்டையும் என்ன கூப்பிட்டு நிற்க வச்சு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க மீனாவோட மனசை புரிஞ்சிக்காம நான் ரொம்ப திட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி மீனாவே பார்த்துட்டு இருக்க. அங்கே வந்த அந்த வயசான அம்மாவுடைய பையனும், ஏன்பா முத்து, நீ கார் டிரைவராக தானே இருக்க, நான் பெரிய ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கேன், நிறைய கேப் டிரைவரும் எனக்கு கீழே வேலை செஞ்சுட்ருக்காங்க, அவங்க எல்லாரையும் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு மேனேஜர் மாதிரி ஒரு ஆள் வேணும்னு நானும் நல்லா நம்பிக்கையான ஆளை தேடிட்டு இருந்தேன். ஆனால் மீனாவை பார்த்ததுக்கப்புறமா எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ ரொம்ப நம்பிக்கையாகவும் நாணயமாகவும் வேலையை பார்ப்பேன்னு. நீங்கள் நான் சொன்ன வேலையில் சேர நீங்கள் தயாராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, உடனே முத்து, சார் நான் படிக்காதவன் சார், நான் வெறும் கார் டிரைவர், எனக்கு இந்த வேலையை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது சார் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு படிப்பு தேவையில்லை, உங்ககிட்ட வேலை பார்க்குற எல்லாரும் சரியாக தான் வேலை பார்க்குறாங்களா, சரியான டைமுக்கு வராங்களா, அவங்க கார் எடுத்துகிட்டு கரெக்டாக நாங்கள் சொல்கிற இடத்துக்கு தான் போகிறாங்களான்னு பார்க்கணும், அவ்வளோதான் தம்பி, இதில் படிப்பெல்லாம் முக்கியம் இல்லை, உங்கள் நேர்மை தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மீனா, இல்லை சார், இவர் டிரைவர் வேலை பார்த்து தான் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு சம்பாத்தியம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்ல, நீங்கள் இதில் மேனேஜர் வேலைக்கு சேர்ந்தா ஏற்கனவே என்கிட்ட மேனேஜராக வேலை பார்த்தவங்களுக்கு 1,00,000 ரூபா பணம் கொடுத்தோம், ஆனால் நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருக்கிறதுனால உங்கள் நல்ல மனசுக்காக அதுக்கு மேலேயும் பணம் போட்டு கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அது மட்டும் இல்லை, மீனா இனிமேல் அங்கே இங்கே போய் வியாபாரம் பார்க்க வேண்டாம், மீனாவுக்காக எங்கள் அம்மாவே ஒரு பெரிய பூக்கடை வச்சு கொடுக்கணும், மீனாவை அதுக்கு ஓனர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, இது எங்கள் அம்மாவோட ஆசை. எங்கள் அம்மாவை நல்லபடியாக காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து அவங்கள கண்முழிச்சு பார்க்குற வரைக்கும் மீனா ரொம்ப பொறுமையாக வியாபாரத்துக்கு போகாமல் அவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தாங்க. அதுக்காக நாங்கள் செய்கிற ஒரு சின்ன நன்றி கடன் தான் இது, இதை வேண்டான்னு சொல்லி நீங்கள் மறுக்கவே கூடாது அப்படின்னு அந்த வந்த அம்மாவும் ரொம்ப அடம்பிடிச்சு மீனா கிட்ட சொல்ல, இங்கே மீனாவும் முத்துவும் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க ரோஹிணியும் விஜயாவும், என்னது இது, இந்த மீனாவும் முத்துவும் படிக்காதவங்க, இவங்களால பெருசாக சம்பாதிக்க முடியாதுன்னு பார்த்தா வீடு தேடி வந்து இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் வேலைக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சு தரேன்னு வேற சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலை முத்துக்கிட்ட, உன்னை தேடி வர வாய்ப்பு வேண்டான்னு ஏன் முத்து சொல்லிட்டு இருக்க? மீனா செஞ்ச செயலுக்காக உனக்கு கிடைக்கிற பெரிய வாய்ப்பு இது, இப்போவாது புரிஞ்சுக்கோ, மீனா உனக்கு கிடைச்ச பெரிய வரம், அதை தெரிஞ்சுக்காம மீனாவை எப்படிலாம் எல்லாரும் முன்னாடி திட்டி அவமானப்படுத்திட்ட அப்படின்னு பேசி ரொம்ப கோவமாக அண்ணாமலை முத்துவை பார்த்து முறைக்க முத்துவுக்கு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. மீனாவால் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை தக்க வச்சுக்கணும், அதன் மூலமாக நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்ச முத்து தனக்கு கிடைச்ச வாய்ப்புக்கு ஒத்துக்கிறாரு. இங்கே மீனாவும் அங்கே இங்கேன்னு போய் இந்த வெயில் காலத்தில் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்காம நமக்குன்னு ஒரு கடையெல்லாம் வச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களே, இவங்கள மாதிரி நல்ல மனசு வேறு யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்ன எல்லாத்துக்குமே ஒத்துக்கிறாங்க. இங்கே மீனாவும் ஒரு பெரிய பூக்கடையோட ஓனர் ஆகுறாங்க. முத்து அந்த காருக்கு ஓனராக இருந்து சம்பாத்தியம் பண்ணதை விட அவங்க கொடுத்த அந்த வாய்ப்பின் மூலமாக மாதம் மாதம் அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ முத்துவும் மீனாவும் நல்லா சம்பாதிக்கிறாங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்கன்ற விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்து ரொம்ப பொறாமப்படுறாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் அவங்க சின்ன சின்னதாக சேர்த்து வச்ச பணத்தை வச்சு ரூம் கட்டலான்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பின் மூலமாக அவங்க ஒரு பெரிய வீடையே கெட்ட ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. பெரிய வீடு கட்டவும் எல்லா ஏற்பாடையும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் விஜயாவால் தாங்கிக்கவே முடியல. இந்த ரெண்டு பேராலையும் வீடே மாடியில் ஒரு ரூமே கட்ட முடியாதுன்னு நினச்சேன், இப்படி அவங்களுக்குன்னு ஒரு பெரிய வீடை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்களே அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த சமயம் முத்து மீனா கிட்ட, மீனா உன்னோட அருமை தெரியாமல் நான் உன்னை என்னென்னவோ பேசிட்டேன், நீ தான் தப்பு பண்ணிட்ட, உன்னை நான் மன்னிக்கவே கூடாது, உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு நினச்சேன். இந்த வாய்ப்பு எல்லாமே எனக்கு கிடைச்சதுக்கு முக்கிய காரணமே நீ தான், உன்னோட நல்ல மனசால தான் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பும் கிடச்சிருக்கு, நீ இப்போ ஒரு பூக்கடையோட ஓனராகவும் இருக்க, என்னை மன்னிச்சிரு மீனா அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாரு முத்து. நீ எனக்கு கிடைச்ச வரம், நான் என்ன தான் உன் மேலே கோவப்பட்டாலும் யார்கிட்டையும் என்னை விட்டு கொடுக்காம எவ்வளோ புகழ்ந்து பேசுகிற, உன்னை மாதிரி மனசு யாருக்கு வரும் மீனா, எப்போ பார்த்தாலும் நான் தான் உன்னை திட்டி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துகிறேன், என்னை மன்னிச்சிரு, இனிமேல் நான் அப்படி செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ரோஹிணிக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. இந்த மனோஜும் தான் பெரிய கடையோட ஓனராக இருக்காரு, ஆனால் எதுவுமே செய்ய முடியாமல் ஒழுங்காக பிஸ்னஸையும் நடத்தாமல் பெரிய கடனாளியாகி போய் இருக்காரு. ஆனால் இந்த முத்துவும் மீனாவும் அவங்க ஏதோ நல்லது செஞ்சதுக்காக இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைச்சது மட்டும் இல்லாமல் முத்து மீனா பேர்லேயே பெரிய வீடெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க ரோஹிணி. என்னதான் இந்த விஜயா முத்துவும் மீனாவும் கண்டிப்பாக பிரிஞ்சிருவாங்க, முத்துவே மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவான் அப்படின்னு பேராசைப்பட்டாலும் முத்துவும் மீனாவும் அவங்க கண் முன்னாடியே முத்துவும் மீனாவும் அவங்களோட நல்ல மனசு காரணமாக ரொம்ப சந்தோஷமாக வசதி வாய்ப்புகளோட வாழ்றதெல்லாம் பார்த்து விஜயாவால் தாங்கவே முடியாமல் பொறாமப்படுறாங்க.